திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஏகாம்பரநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 312வது திருப்பதிகம் திரு கச்சி ஏகம்பம். திருமுறை 2 12வது திருப்பதிகம். காஞ்சிபுரம் எல்லாருக்கும் தெரியும். சென்னையில இருந்து ஒரு ஏறத்தாழ ஒரு 77 கிலோமீட்டரில் இந்த காஞ்சிபுரம்ங்கிற ஒரு அருமையான தலம். செங்கல்பட்டிலிருந்து வேலூர்லேருந்து எல்லா பகுதியிலிருந்தும் நிறைய பேருந்துகள் இருக்குது. ஏகம்பம் அது என்னென்னா, அம்பரம் அப்படின்னா மாமரம்னு பேர். அது ஏன்னா ஒரு மாமரத்தின் கீழ் சுயம்புவாக இருந்த மூர்த்தி. இப்போ சுவாமியை வழிபாடு பண்ணணும்னு ஆசை, அவங்க பூஜை பண்ணுறதுக்கு ஆசை பெருகுகின்றது என் உள்ளத்தில்ன்னு சொல்லிட்ட உடனே விரைவாக பூலோகத்துக்கு வராங்க. இந்த மண்ணில் தான் சிவபூஜை கமலம். அப்போ வரும்போது சுவாமி சொல்கிறாரு, ஒரு மாமரம் ஏகம்பம் அப்படிங்கிறாரு. அப்போ இங்கே வந்தோடனே அந்த ஒரு மாமரங்கிற காதில் மட்டும்தான் விழுந்தோடனே அந்த ஏகமாக இருக்கக்கூடிய அந்த மாமரத்துக்கு கீழே சுயம்பு மூர்த்தியாக இருக்கக்கூடிய பெருமான் ஏகாம்பரேஸ்வரரை அந்த அம்மா பூஜை பண்ணுறாங்க. ஏலவார் குழலி உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற கால காலனை கம்பன் எம்மானை காணக்கண்ணடியேன் பெற்றவாறே. சுந்தரமூர்த்தி சுவாமியுடைய வாக்கு. இப்படிப்பட்ட அருமையான கல்வியில் கரையில்லாத காஞ்சி மாநகர்னு அப்பர் சொல்றார். அந்த கல்வியை கரையில்லாத காஞ்சி மாநகரம், கோவில் நகரம். ஏறத்தாழ 190 சிவாலயம் ஒரு ஐயா புத்தகம் போட்டிருக்கார் அடியன்டேர். காஞ்சிபுரத்தில் உள்ள சிவத்தலங்கள் ஒரு 200க்கு குறைவு, கொஞ்சம் குறைவு. 190 கோவில். சென்னையில் உள்ள சிவக்கோயில் எத்தனை கோயில் இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். 486 சிவன் கோயில் சென்னையில் மட்டும் இருக்கு. அடியவன் ஒரு புத்தகத்தை அடியார் கூட்டத்தினுடைய ஒரு பெரும் ஒத்துழைப்பு அடியவன்னு சென்று பார்த்து 486 சிவாலயங்கள்னு ஒரு நூல் பதிப்பிச்சு. சென்னைன்ற ஒரு சாதாரணமாக எல்லாரும் ஒரு கேளிக்கை நகரம், ஆனால் அங்கே எவ்வளவு பெரிய ஒரு மகத்தான ஆற்றல் மிக்க சிவாலயங்கள் இருக்கு. அதுபோல் இந்த காஞ்சி மாநகர் மிகப்பெரிய, அது மாதிரி மண் தளம், சுவாமி பிருத்திவிலிங்கம், அதாவது மண்ணாலேயே ஆன கம்பையாற்றங்கரையில் மண்ணாலான சுயம்பு மூர்த்தி. அதாவது சர்வ தீர்த்தம் எல்லையில்லாத சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா அவ்வளோ பெரிய கோபுரம் அப்படியே உள்ளே நுழைஞ்சு போகும்போது அதே மாதிரி கட்சியை நம்முடைய பக்கத்திலேயே முதல் போன உடனே பார்த்தீங்கன்னா கட்சி மயானம், அங்கே ஒரு சிறிய வைப்புத்தலம் இருக்கு. அந்த மாதிரிலாம் ஒரு நிறைய கோவில்கள், வெள்ளை கம்பர், கள்ளக்கம்பர், நல்ல கம்பர், வாலீசம், ரிஷிபேஷம், இந்த மாதிரியான 108 சிவலிங்கம் காண கண்ணு. ஏன்னா சிவராத்திரி அன்னைக்கு போனீங்கன்னா இந்த 108 சிவலிங்க திருமணிங்க ஒரே மாதிரி ஆடை அணிவிச்சு அப்படி ஒரு அப்படி நின்று பார்த்தோம்னா கண்கொள்ளா காட்சி அப்படி இருப்பாருங்க அருமையா. இப்படிலாம் இருக்கக்கூடிய பெருமான்.
நால்வர் பாடல் பெற்றது. இதில் அம்மா அருமையான கச்சி ஏகம்பம். திருச்சிற்றம்பலம். மறையானை மாசிலா புஞ்சடை மல்கு வெண்பிறையானை, குற்றமே இல்லாத அந்த புன்சடை, கற்றை சடை. நம்ம சடையை வந்து கற்றையாக இருந்தால் என்ன மாசு படிஞ்சு கற்றையாக இருக்குன்னு நினைப்போம். ஆனால் அது அல்ல. அது என்னன்னா குற்றமற்ற ஆன்மாக்கள் உறையும் இடம் திருச்சடை. அதனால் அது புன்சடை. நல்ல வெண்மையான நிலவையும் வேத வடிவினன், அதான் மறையானை, பெண்ணோடு ஆணாகிய பெம்மானை, பெண்ணாய் ஆணாய் பெண்ணாய் எல்லாமா இருக்கிறார் சாமி. அப்படிப்பட்ட தலைவனை இறையானை, நமக்கெல்லாம் கடவுளாக இருக்கக்கூடிய பெருமானை ஏறுகொள் கச்சி திரு ஏகம்பத்து, அழகு நிறைந்த இந்த கச்சி ஏகம்பம். அது மாதிரி தான் கச்சிதமா அப்படி பெருமான் வந்து எப்படி பொருந்தி அம்பைக்கு அம்மைக்கு அருள் செய்தார். அதான் கச்சி திரு ஏகம்பத்து உறைவானை அல்லது உள்காது எனது உள்ளமே. அப்படிப்பட்ட பெருமான் ஏகம்பத்திலே உறைவான், அங்கே தங்கி அருளக்கூடிய பெருமானை தவிர வேறு யாரையும் என்னுடைய உள்ளம் தியானிக்காது, நினைக்காது. நொச்சியே வன்னி, நொச்சி இலை ரொம்ப விசேஷம். இப்போ இந்த கொசு விரட்டுறதுக்காக பயன்படுத்துகிறோமே அது நொச்சி. நொச்சி நீருங்கிறது சுந்தரமூர்த்தி ஐயாவும் சொல்லியிருக்கார். நொச்சியே வன்னி கொன்றை மதி, வன்னி இலை கொன்றையும் மதி நிலவும் கூவிளம் வில்வம் உச்சியே புனைதல் வேடம் உடை ஊர்தியான். அப்படியே இந்த திருச்சடையில அந்த உச்சியில வச்சிருப்பாங்க. அது வந்து ஒரு வேடம், அதோடு தவக்கோலமாக இருக்கக்கூடிய விடை ஊர்தியான், கலைப்பின் வரக்கூடிய பெருமான். கச்சி ஏகம்பம் மேய கரை கண்டனை, நஞ்சுண்ட கண்டன். நச்சியே தொழுமின், நம்ம விரும்பி ஆட்பட்டேன், விரும்பி வழிபாடு பண்ணுங்க, விருப்படும் வித்தை வித்தி அப்படிங்கிறார் நம்முடைய அப்பர் பெருமான். விருப்புங்கிற விதையை விதைச்சாதான் சிவப்பயிர் வளரும் அல்லவா, கதிர் விளையும் அல்லவா, முக்திங்கிற கதிர். அதனால விருப்பம் இருந்தால் தான் நடக்கும். அதான் சொல்ல நச்சி. இந்த மாதிரி தெலுங்கு வேர்டில் இந்த நச்சு துந்தி, நச்சு துந்தா, நச்சுதல்ன்றது விருப்பம். நம்ம தமிழுடைய ரூட் வேர்டு அப்படி போனது. நச்சியே தொழுமின் நும்மேல் வினை நையுமே, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய வினைகள்லாம் நைந்து நீங்கி போயிடும். பாராரும் முழவம் மொந்தை குழல் யாழ் ஒளி சீராலே பாடல் ஆடல் சிதைவு இல்ல ஓர். எப்படிப்பட்டதுன்னா அந்த உலக வழக்கில் இருக்கக்கூடிய முழவு மொந்தை இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடிய அந்த ஓசை தரக்கூடிய அந்த கருவிகளை எல்லாம் சீராலே பாடல், அவையெல்லாம் ஒலிக்கும், அதற்கேற்றாற்போல் பாடலும் ஆடலும் கேடில்லாத ஓர் சிதைவில்லாத ஓர் கேடில்லாத அழகிய ஏறார் பூங்கச்சி ஏகம்பனை. ஒரு அங்க நினைப்பவர் ஒரு தீங்கு இல்லரு, அவருக்கு ஒரு தீங்கும் வராது. அப்படிப்பட்ட அழகிய பூக்கள் நிறைந்த கச்சி ஏகம்பனை எம்மானை என் தலைவனை சேராதார் இன்பமாய நெறி சேராரே. இன்பம்ங்கிற ஒரு பேரின்பமும் வீடு பேரு இன்பமும் நிலையான இன்பமும் ஆனந்தம் எல்லாமே அவர் ஒருவர் தான் தந்தாகணும். அவரை சேர்ந்தாதான் நடக்கும் அது. அப்படி இல்லாதவங்களுக்கு அந்த இன்ப நெறியே கிடைக்காது. திருவீழி மிழலையானை சேராதார் தீநெறிக்கே சேர்கின்றாரே அப்பர். குன்று ஏய்க்கு நெடுவெண் மாட கொடி கூடி போய் மின் தேய்க்கும் முகில்கள் தோயும். எப்படிப்பட்ட வீடுகளே, நல்ல உயர்ந்த குன்று போல அந்த மலை போல இருக்கக்கூடிய வீடுகளிலே கொடிகளெல்லாம் போய் மின்னல் விட்டக்கூடிய மேகங்கள் எல்லாம் நெருங்கி இருக்கக்கூடிய மின்னல் வெட்டக்கூடிய முகில்கள் மேலே போய் படுமா. அப்படிப்பட்ட உயர்ந்த வீடுகள். வியன் கட்சியுள் அப்படியே மேல மேல மண்டபம் அப்படி இருக்கக்கூடிய உயர்ந்தது. மன்று எய்க்கும் மல்கு சீரால் மலியகம்பம். சீரால் நல்ல பொருந்த புகழ்மிக்க மன்றுன்னா அங்கே சபாநாயகர் மண்டபம் நம்ம அருமையானது. பெருமா மன்றுனாலே கூத்தன் இருக்கக்கூடிய கருவறைக்கு தான் மன்று, மன்றுளாடும் சொல்றோம். மன்று மன்றம்னு சொல்றோம், அங்கே கூத்துக்கு மன்று. மல்கு சீரால் மலி ஏகம்பம் சென்று ஏய்க்கும் சிந்தையார் மேல் வினை சேராவே. அது என்ன, மனம் பொருந்தும்படியாக சிந்தையை சிவன்பால் வைத்தால் வினை சேராது. சடையானை திருச்சடை வைத்திருக்க பெருமான் தலை கை ஏந்தி பலி தருவார்தம் கடையே போய் மூன்றும் கொண்டான். உடல் பொருள் ஆவி மூன்றையும் கொண்டு எடுத்துக்கொண்டானேப்பா. அதுதான் அவருக்கு உயிருண்ணின்னு பேரு. அது என்னன்னா உயிரை கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டு வரான். ஐயோ உயிரை சாப்பிட்டு வரா. அப்ப சிவமாம் தன்மை கொடுத்துருவார். உயிர் தன்மை நீங்கி சிவமாம் தன்மை பெறும். தன்னையே தந்தான் என்று உந்தி பெற. இங்கதான் இதான் செய்கிறார். மூன்றும் கொண்டான், உடல் பொருள் ஆவி அத்தனையும் கொண்ட தந்தன சுவாமி, நீ எனக்கு உன்னையே கொடுத்துட்டியே. கடையே போய் நல்ல வாயில், பெரிய பெரிய வாயில்கள் இருக்கும், அங்கே போய் பலி தேர்வாராம். தலையை ஏந்தி கபாலம் ஏந்தி போய் பிச்சேற்றி வரக்கூடிய பெருமான் அப்படியே பிச்சேரி போற மாதிரி போகி நம்முடைய உள்ளமும் கவர் கள்வன். களி கட்சி, களினா ஒரு ஆடம்பரம், ஒரு ஆரவாரமா விழா கோலமும் ஒரே மகிழ்ச்சி பொங்கக்கூடிய கட்சியிலே இந்த பெரும் ஏகம்பத்திலே புடையே அருகே பொன் மலரும் கம்பை கரை ஏகம்பம் உடையானை. நல்ல பொன் போன்ற மஞ்சள் நிற மலர்கள் பூத்து குலுங்கக்கூடிய இந்த கம்பை கரையிலே ஏகம்பம் உடையானை அல்லது உள்காது என அவன் அதை அல்லாது வேறு யாரையும் உள்ள நினைக்காது. மழுவாளோடு எழில்கொள் சூளப்படை வல்லார்தம் கெழு வானோர் இமையோர் உச்சி. பா கையில வந்து மழு ஏந்தி வாளேந்தி எழில்கொள் அழகான திரிசூலம் ஏந்தி வருவார். எதற்காக? ஆணவ மனத்தை அழிக்க. அப்படிப்பட்ட வல்லார்தம் கெழு வானோரும் இமையோருக்கும் உச்சி யாரு? நம்ம அப்பா.
வானோர் இமையோர், இமைக்காதவங்க யாரு? அப்படியே எம்பெருமானையே கண் திறந்து பார்த்த வண்ணமாகவே இருக்கிறாங்க இரவும் பகலும். வானில் உள்ளவர்களுக்கு தான் உச்சி தான். உரைப்பார் உரை உகந்து உள்கவல்லார் தங்கள் உச்சியாய் அரைக்காடு அறவா ஆதியும் அந்தமும் ஆயினாய் புரைக்காடு சோலை புக்கொளியூர் அவிநாசியே கரைக்கால் முதலையை பிள்ளை தரச் சொல்லு காலனையே. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தான் உரைப்பவருக்கெல்லாம் உச்சியா இருக்கார். அதான் பொருளுக்கெல்லாம் பொருளா இருக்கார் பெருமான். அவர் தான் முதல்ல அவங்களுக்கெல்லாம் உச்சியாக இருக்காய். உமையாள் கங்கை வலுவாமே மல்கு சீரால் வளர் ஏகம்பம். அப்படிப்பட்ட உமையாளையும் கங்கையும் வலுவாது, அதான் திருவாதான சக்தியும் அருளாற்றலும் வைத்திருக்கிற ஐந்தொழிலே ஒன்றுதான் இவை இரண்டும். சீரால் வளர் ஏகம்பம், பெருமையாலே நல்ல நெறியாக இருக்கக்கூடிய ஏகம்பம். தொழுவாரே விழுமியார், அவங்க தான் சிறந்தவங்க. தொழுபவர் தான் விழுமுத சிறந்த அடியார்கள். அவர்களுக்கு மேல்வினை துண்ணாவே, நெருங்கிய நெருங்காத வினை. விண்ணுளார் மறைகள் வேதம் விரித்து ஓதுவார் கண்ணுளார். பாருங்க, விண்ணெல்லாம் நிறைஞ்சிருக்கார், மண்ணாய் விண்ணாய் மறைகளெல்லாம் ஓதுவார், வேதங்களை எல்லாம் விரித்து வேதாந்தம். கண் உளார், இதுதான் மெய்ப்பொருள். கண் உளார், கண்ணின் மணியாக நின்றாய் போற்றி, கண்ணாகி உலகுக்கு நின்றாய் போற்றி. அப்பர் பெருமான் இங்கதான் கண்ணுளார். எது உனக்கு காட்டுதோ அதையே நீ பாரு. இது ஒரு சூட்சமம். ஏன்னா இதுக்கு மேலே இது விளக்கக்கூடாது. இந்த ஒரு வேர்டு சொல்றதுக்கே அனுமதி இல்லை. இருந்தாலும் இந்த இடத்துல அப்ப நம்முடைய ஞானசம்பந்தரே சொன்னதுனால அனுமதி. எது காட்டுதோ அதை பார், அதுதான் ரகசியம். எது காட்டுதோ அதை பார். இது ஒரு தியானத்தினுடைய ஒரு முக்கிய பகுதி. கண்ணுளார் களலின் வெல்வார் கரிகாலனை நண்ணுவார். அப்படிப்பட்ட இந்த கல் அவருடைய திருவடி அப்படி பார்த்த நிமிஷம் என்ன பண்றார், எல்லாம் யமனை காலை காய்ந்தார், அடியார்கள் எல்லாம் முக்தி பெறுறாங்க. அவ்வளவு பெரிய திருவடி. கரிகாலனை நண்ணுவார், காலனை நன்னி அவன் மார்க்கண்டேய கப்பனார். எழில்கொள் கச்சி நகர் ஏகம்பத்து அண்ணலார் ஆடுகின்ற அலங்காரம். அவன் ஆடுவது எவ்வளவு அழகான ஒரு விஷயம். அப்படிப்பட்ட அழகு நிறைந்த கச்சி மாநகரிலே என் தலைவன் ஆடுகின்ற ஆட்டம் மிக அழகானது. தூயானை தூய ஆயம் மறை ஓதிய வாயானை. நம்ம நேரா திரு ஆலவாய் அப்பர் பெருமான் பதிகம் மாதிரியே இருக்கு பாருங்க. தூயானை தூய ஆயம் மறை ஓதிய வாயானை, தூயவன் பெருமான், அவன்தான் புனிதன் பெருமான். அப்படி சொல்லக்கூடியதெல்லாம் வேதம். வாளரக்கன் வழிபாட்டிய பெரிய போர்வாள் வைத்திருப்பான், அவனுடைய வலிமையை வாட்டினார், நீக்கினார். தீயானை கையிலே தீயேந்தி ஆடக்கூடிய பெருமானை தீதியில் கச்சி திரு ஏகம்பம், குற்றமே இல்லாத குற்றம் அறியாத நாதர் கச்சி ஏகம்பம் திரு ஏகம்பம் மேயானை மேவுவார். அங்க இருக்கக்கூடிய பெருமானை யாரெல்லாம் சென்று தொழுகிறார்களோ என் தலை மேலாரே. என்ன அற்புதம் பாருங்க. ஞானசம்பந்த பெருமான் என்னுடைய தலைக்கு மேல அவங்களை நான் வச்சு பூசிக்கிறேங்கிறார். இதை விட வேற என்ன, ஏகம்பத்துல வழிபாடு பண்றவங்க நம்மெல்லாம் ஒன்றுத்துமே ஒரு தம்முடி கூட ஞானசம்பந்தருக்கு ஒரு கால் தூசி கூட அது கூட ஒண்ணுமே இல்லை, அதுல கோடி கூட ஒண்ணுமே இல்லை. ஆனா அவ்வளவு பணியுமாம் என்றும் பெருமை. அவர் சொல்றாரு பாருங்க, இந்த ஏகம்பத்துல எம்பெருமானை வழிபடுபவர்கள் மேவுவார்களே அவங்கெல்லாம் என் தலைமையில இருக்கிறாங்கன்றார். இதை விட வேற ஏகம்பத்துக்கு பெருமை ஏதாவது சேர்க்க முடியுமா? பா, இப்படிப்பட்ட ஒரு பாட்டு பாருங்க. நாகம் பூன் ஏறு அது ஏறல் நறுங்கொன்றைத்தார். நாகத்தை வந்து பூண்டு இருப்பார் பாம்பை. ஏறு காளையப்பர் மேல ஏறி வருவாரு. நல்ல மனமிக்க கொன்றை மாலையை அணிந்திருப்பாரு. பாகம் பெண் உமையோர் பாகனு பலியும் ஏற்பார், பிச்சேற்றி வருவார் நம் மாணவத்தை வாங்க. மறை பாடுவார், ஆகமங்களை அள்ளித்தர வேதம் ஓதி வருவார். ஏகம்பம் மேவி ஆடும் இறை இருவர்க்கும் மாகம்பம் அறியும் வண்ணத்தான் நல்லனே. ஏகம்பத்தில் இருக்கக்கூடிய மேவி ஆடக்கூடிய கூத்துடைய எம்பெருமான் இறைவன் இருவருக்கும் பிரம்மனுக்கும் திருமாலுக்கும் மாகம்பம் பெரிய நடுக்கம் வந்துருச்சு. அவ்வளவுதான், இனிமே அவரை பார்க்கவே முடியாது. பெரிய தப்பு பண்ணிட்டோமே நான் பார்க்கறேன்னு சொல்லி போயிட்டு அப்படியே ஒரு நடுக்கத்தில் இருக்காங்க. அப்பதான் நமச்சிவாய மந்திரம் சொல்றாங்க. இது துஞ்சுருள் துஞ்சுருவா போதும் பதிகத்துல சொல்றாரு ஞானசம்பந்தர். ஏதும் அறிதல் நாயினா ஓதும் நாம் ஐந்தெழுத்தை உணர்வா. அப்படியே ஐந்தெழுத்து சொன்ன உடனே சுவாமி என்ன பண்றாருன்னா ஜோதி வண்ணமா அறியும் வண்ணத்தான் அழல் ஒரு நிறத்தானாக காட்டிய பெருமான் அவன் அல்லனே, அவர் தானப்பா. போதியர் அரச மரத்தடியில் உட்கார்ந்து போதித்த அந்த பௌத்தர்கள், பிண்டியர் அசோக மரத்தைய தலைவிருஷமாக கொண்டிருக்கக்கூடிய சமணர்கள் என்று இவர் பொய் நூல், அவங்க நூலெல்லாம் பொய் நூல், உண்மையானதல்ல. வாதியா, அதுக்கு அதை எடுத்துக்கிட்டு பெருசா வாதங்கள் எல்லாம் பண்ணாத. வம்மின் நீங்க வாங்க. அம்மா எனும் கட்சியுள் ஆதியார், அதான் மாங்கிறது மாமரம், அதுக்கு பேர் கணக்கெடுக்கிறாங்க 3600 ஆண்டுக்கு முன்னேன்றாங்க. அதுக்குள்ள எத்தனை எத்தனை மாமரங்கள் அந்த இடத்துல இருந்ததோ. இது ஆதி மாமரங்களுடைய ரகசியம் என்ன யாருக்கும் தெரியாது. அப்படிப்பட்ட இந்த மாமரத்தின் கீழே இருக்கக்கூடிய ஆதி நாயகன் ஏகம்பரேஸ்வரர் மேவி ஆடும் திரு ஏகம்பம் நீதியால் தொழுமின் ஒழுக்க நெறியாக தொழுது வாழ்ந்தால் நும்மேல் வினை நில்லாவே, வினையே வராது. அந்தன் பூங்கச்சி ஏகம்பனை, நல்ல பூக்கள் எறிந்த குளிர்ந்த காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஏகம்பநாதனை கச்சி ஏகம்பனை, அம்மானை என் தலைவனை, கந்தன் பூங்காளி ஊரன் சீர்காழி ஊரன், மலர்களும் குளிர்ந்த சுகந்த மனம் மிக்க அந்த சீர்காழி பதியிலே இருக்கக்கூடிய அவதரித்த கலிகோவையால் ஊரன் யார்? ஞானசம்பந்த பெருமான். கலிகோவையார், இந்த கலி அதை நீக்க வந்தவர் நம்முடைய ஞானசம்பந்தர். நம்மை பிடித்த கலியெல்லாம் நீங்கணும், என்ன அதெல்லாம் நீங்கும்படியாக இந்த பதிகத்தை பாடிய பாடல் சந்தமே பாடவல்ல தமிழ்ஞான சம்பந்தன் சொல். சந்தம் மெட்டு ஜதி, அப்படி சந்தம் போட்டு சந்தங்களோடு பாடக்கூடிய தமிழ்ஞான சம்பந்தனுடைய சொல்லை பாடி ஆட, தன்னை மறந்து ஆடுதல், அப்படியே ஆனந்தத்தில் பாடுதல். இப்படி இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு கெடும் பாவமே, பாவம் கெடும் சொல்லி ஐயா நிறைவு செய்கிறாங்க. சிவாய நம சிவாய நம சிவாய நம.